இப்போ நாம் பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.3ல் 5th sum பார்க்க போகிறோம். ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். F of x equal 1 divide by x என்ற சார்பு இருக்குது. பாருங்கள், மூடிய இடைவெளியில் வந்து ஏ கமா பியை மிகை முழு எண்களாக கொண்ட மூடிய இடைவெளி ஏ கமா பியில் சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி இறுதி மதிப்பு ரூட் ஆஃப் ஏபி என நிறுவுக. எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, 1 டிவைட் பை எக்ஸ்னு கொடுத்துட்டாங்க. இங்கே மிகை முழு எண்கள்னா ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். சரி, 1 2 3 அப்படின்னு வருமா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி ஆன்சர் நமக்கு வந்து ரூட் ஆஃப் ஏபி அப்படின்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் 1 பை எக்ஸா. இது முதல்ல நம்ம வகைட்டுக்கலாமா? எக்ஸை பொறுத்து வகையிடும்போது என்ன ஆகும்? F dash of x equal 1 divide by minus 1 divide by x ஸ்கொயர்னு வருமா? என்ன பண்ணுங்க, ஃபார்முலா பாருங்கள். இப்போ d divide by dx into 1 divide by x அப்படின்னும் போது இது வகையீடு செய்யும் நமக்கு என்ன வரும்? மைனஸ் 1 டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். சரிங்களா? அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். அப்போ நமக்கு மிகை முழு எண்கள்னால் நமக்கு 1லேருந்து 1 2 3 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இந்த மிகை முழு எண்கள்னால் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ஏ கம்மா பின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு 1லேருந்து எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போ கண்டினியூவாக இருக்கும்போது இந்த இதில் வந்து ஏ கம்மா பின்னே கொடுத்துருக்காங்க. ஏ கம்மா பி எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து தொடர்ச்சியானதாக இருக்கும். சரிங்களா? அப்போ எடுத்து எழுதிக்கோங்க, தொடர்ச்சியானது. சரிங்களா? அப்போது திறந்த இடைவெளியும் ஏ கமா பி எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். இப்போ ஏ கமா பி நம்ம அப்ளை பண்ணும்போது சேம் நமக்கு இந்த மிகை முழு எண்களில் தான் நமக்கு வருமே. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வகையிடத்தக்கது. சரிங்களா? அப்போ வகையிடத்தக்கதுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். F dash of c equal f of b minus f of a divide by b minus ஏன்னு எழுதுவோமா? இது ஃபார்முலா. நமக்கு இங்கே எக்ஸ்ன்னு இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம்? நம்ம f dash of x equal f of b minus f of ஏன்னு எழுதுவோமா? டிவைட் பை பி மைனஸ் ஏ டேரக்ட்னு எடுத்து இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம எஃப் ஆஃப் பி கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு எஃப் ஆஃப் ஏ ஏ தான் இருக்குது, பின்ற இடத்துல பி தான் இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் ஏன்னு கொடுக்கும்போது எங்கள் கொஷினில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் 1 divide by X இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ஏன்னு கொடுத்தோம்னா நமக்கு என்ன வரும்? 1 பை ஏன்னு வருமா? அதே எஃப் ஆஃப் பின்னு கொடுத்தோம்னா என்ன வரும்? 1 டிவைட் பை எக்ஸுக்கு பதிலாக அங்கே பின்னு வரும். சரிங்களா? அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்?
F dash of x equal f of a, f of பியோட மதிப்பு என்ன? ஒன்று by b minus f of ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று பை ஏ டிவைட் பை பியோட மதிப்பு ஒன்று டிவைட் பை பி மைனஸ் ஏவோட மதிப்பு ஒன்று டிவைட் பை ஏ. சரி, இங்கே பியோட மதிப்பு பி தான், ஏவோட மதிப்பு ஏ தான். நமக்கு எனக்கு ஏ கமா பி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏவோட மதிப்பு ஏ, பியோட மதிப்பு பி. இப்போ இங்கே அப்படியே வந்துருமா? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிருக்கோமா? நாங்கள் அப்ளை பண்ணிக்கலாமா? ஒன்று மைனஸ் ஒன்று divide by x square equal ஒன்று பை பி மைனஸ் ஒன்று பை ஏ. இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? ஒன்று இன்ட்டு ஏ ஏ மைனஸ் ஒன்று into b b divide by b into a BA தான். நம்ம ஏபின்னு எழுதிக்கலாமா? AB divide by b minus a. சரிங்களா? உங்கள் வகுத்தில் இருக்கிறது மேலே வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போ கீழே இது மேலே ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போது b minus a divide by ஒன்றாகிறது மேலே வரும்போது ஒன்று டிவைட் பை பி மைனஸ் ஏன்னு வருமா? இப்போ என்னாகும்? மைனஸ் ஒன்று divide by x square equal a minus b divide by ab into ஒன்று டிவைட் பை பி மைனஸ் ஏன்னு வருமா? இப்போ இங்கே மேலே பெருக்கல் இருக்குது, கீழே வகுத்தல் இருக்குது. அதுக்கு இங்கே வந்து பி மைனஸ் ஏன்னு இருக்குது. அதை ஃபஸ்ட்டு மாற்றிக்குவோம். மாற்றிக்கிட்டு கேன்சல் பண்ணிக்கலாமா? அப்போது a minus b divide by ab into ஒன்று டிவைட் பை, இது காமனாக மைனஸ் வெளியே எடுத்தது என்ன வரும்? மைனஸ் பி ப்ளஸ் ஏன்னு வருமா? அப்போ மறுபடியும் மாற்றி எழுதிக்கலாம், ப்ளஸ் ஏ மைனஸ் பி. இப்போ இந்த மைனஸ் உள்ள ஒன்று பெருக்கும் போது minus a plus b c நமக்கு இது டைம் வந்துடும். மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் வச்சு எழுதிக்கோங்க. இப்போ இங்கே பெருக்கில் இருக்கிற மைனஸ் ஏ மைனஸ் பிக்கும் வகுத்தில் இருக்கிற ஏ மைனஸ் பிக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? மைனஸ் ஒன்று divide by x square equal என்ன வரும்? ஒன்று. இங்கே கீழே வந்து மைனஸ் இருக்கா? கீழே வந்து மைனஸ் மேலே தான் வரும். அப்போ மைனஸ் டிவைட் பை ஏபின்னு வரும். இங்கேயும் இங்கேயும் கேமரா மைனஸ் இருக்கா? அந்த மைனஸ் காமனாக கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணிட்டா ஒன்று divide by x square equal ஒன்று டிவைட் பை ஏபி. இங்கே வகுத்தில் இருக்கிற ஏபி இங்கே வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறும், ஒன்று இன்ட்டு ஏபின்னு வரும். ஒன்றோட பெருக்கும் போது அதே ஏபி தான் நமக்கு கிடைக்கும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் வகுத்தில் இருக்கிறது இங்கே வந்துச்சுன்னா பெருக்கல் வருமா? ஒன்று இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் தான் வரும். சரிங்களா? இப்போ எக்ஸோட மதிப்பு தான் நமக்கு வேணும். இப்படி மாற்றி எழுதிக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஏபி, இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டில் வருமா? அப்போ x equal plus or minus root of ab. இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? X equal A.
இப்போ இது வந்து plus a root of ab minus root of ஏபின்னு வருமா? பிரித்து எழுதும் போது மைனஸில் இருக்கிறது நமக்கு வந்து ஏற்புடையது கிடையாது. அப்போ என்ன வரும் நமக்கு? ப்ளஸில் இருக்கிற ரூட் ஏபி தான் வரும். அப்போ என்ன வரும்? X equal plus root of ab. கொஷனில் கொடுத்துருக்கிறது நம்ம எடுத்து நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். F of x equal ax square plus bx plus c என்ற சார்பிற்கு எந்த ஒரு மூடிய இடைவெளி பாருங்கள் ஏ கமா பியில் சராசரி மதிப்பு தேற்றத்தின் படி இறுதி மதிப்பு a plus b divide by two என நிறுவுக. இப்போ நமக்கு சார்பு கொடுத்துட்டாங்க. இது மூணு இடைவெளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏ கமா பியில் இதோடைய சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி இதுக்கான answer a plus b divide by two அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? F of x equal ax square plus bx plus CM. First பாருங்கள், இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாமா? வகையீடு செய்யும் என்ன வரும்? F dash of x equal இந்த ஏன்றது அப்படியே வந்துடும். எக்ஸ் ஸ்கொயராக முதல்ல அடுக்கு பொறுத்து வகையிடுவோமா? இப்போ ரெண்டு எக்ஸு மேலே ரெண்டு மைனஸ் ஒன்று அடுக்கில் ஒன்று வந்துடுமா? அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் பி இன்ட்டு எக்ஸாக இருக்குது. அப்போ எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சோம்னா என்ன வரும் நமக்கு? ஒன்று ப்ளஸ் சி. இது நமக்கு சின்றது வந்து மாறிலி உறுப்பு. அப்போ மாறிலி உறுப்பாக இருக்கிறது என்ன ஆகும் நமக்கு? ஜீரோ ஆயிரும். எக்ஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு மதிப்பு ஜீரோ வகையீடு செய்யும் போது. ஈக்குவல் எப்படி எடுத்துதான் இதை வந்து ரெண்டு ஏ எக்ஸ் அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும்போது அதே தான் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் பி இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இங்கே நமக்கு எப்படி இருக்கும்? ஏ கமா பி வந்து பார்த்திங்கன்னா மூடிய இடைவெளியில் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானதாக இருக்கும். சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க, தொடர்ச்சியானது. அதே போல் எப்படி இருக்கும் நமக்கு? இங்கே ஏ கமா பி அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? திறந்த இடைவெளியில் ஏ கமா பியில் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஆனது வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். சரிங்களா? வகையிடத்தக்கது. அப்போ தொடர்ச்சியானது வகையிடத்தக்கது அப்படின்னும் போது ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? F dash of c equal f of b minus f of a divide by b minus a. நமக்கு இங்கே எக்ஸ் கொடுத்துருக்கிறதுனா என்ன பண்ணுவோம்? எஃப் ஆஃப் சிக்கு பதிலாக எஃப் டேஷ் ஆஃப் சிக்கு பதிலாக எஃப் ஆஃப் எக்ஸ்னு பிரதிடுவோமா? இப்போ என்ன வரும்? இங்கே சிக்கு பதில் f dash of x equal f of b minus f of a divided by b minus a. முதல்ல எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு எஃப் ஆஃப் பியோட மதிப்பு பாருங்கள், மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாமா? First f of a, first என்ன கொஷின் இருக்குது? F of x equal ax square plus bx plus சின்னு இருக்கா? பாருங்க, f of x equal ax square plus bx plus c. எக்ஸுக்கு பதில் ஏன்னு கொடுத்தோம்னா என்ன வருங்க? ஏ இன்ட்டு ஏ ஸ்கொயர் என்ன வரும்? ப்ளஸ் பிஏ ப்ளஸ் சின்னு வருமா? அதே போல் எஃப் ஆஃப் பி, எக்ஸுக்கு பதில் பின்னு கொடுத்தோம்னா a b square plus bb plus சின்னு வருமா? இப்போ இதை பிரதியிடும்போது என்ன ஆகும்? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? டூ ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? ஈக்குவல் எஃப் ஆஃப் பியோட மதிப்பு என்ன? Ab square plus bb plus c minus f of ஏவோட மதிப்பு என்ன? Aa square plus ba plus c divided by b minus a. பியோட மதிப்பு பி தான், ஏவோட மதிப்பு ஏ தான். அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? டூ ஏஎக்ஸ் ப்ளஸ் பி அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஈக்குவல் இந்த மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? அப்போ இந்த டேர்ம் அப்படியே வந்துடும். ஏபி ஸ்கொயர், சரி, a b square plus bb plus c. Minus உள்ளே கொண்டு பெருக்கும் போது இங்கெல்லாம் ப்ளஸ் ஆகுது. அப்போ எல்லாம் மைனஸாக மாறிடுமா? Minus aa square minus ba minus சின்னு வருமா? இப்போ இங்கே என்ன ஆகும்? இந்த plus c minus c cancel ஆயிரும். Divide by b minus c அப்படியே வந்துடும். ஈக்குவல் இப்போ இருக்கிற டேர்ம் அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாமா? அப்படியே எடுத்து எழுதும் போது பாருங்கள், இப்போ ஏ ஏன்றது ஒரு பக்கமாகவும் பி பி டேர்ம் தனியாக எழுதிக்கலாமா? இப்போ ஏ பி ஸ்கொயர், அடுத்து இங்கே ஸ்கொயர் இருக்கா? இப்போ minus minus a a square, அடுத்து b bb minus ba. ஸ்கொயரில் இருக்கிற தனியாகவும் டேர்ம் பங்கு அடுக்கு ஒன்றா இருக்கிற தனியாகவும் எடுத்து எழுதிட்டோம். Divide by b minus a. இங்கே டூ ஏஎக்ஸ் ப்ளஸ் பி அப்படியே வரும். Two ax plus b equal, இப்போ ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக என்ன இருக்குது? ஏ இருக்கா? வெளியே எடுத்துடலாமா? ஏ வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன வரும்? பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு வருமா? அடுத்து இங்கே ப்ளஸ், இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக இருக்குது, பி இருக்கா? வெளியே எடுத்துட்டா பி மைனஸ் ஏ மட்டும் வரும். Divided by b minus a. Two ax plus b equal a into b square minus a square இருக்குது. இப்போ இதில் ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியுமா? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் என்ன வரும் நமக்கு? A plus b into a minus பின்னு வருமா? இங்கே என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர் இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி இந்த டேர்ம் அப்படி தான் வரும். இப்போ ஏ ப்ளஸ் பின்றதுக்கு பதிலாக இங்கே என்ன வரும்? பி ப்ளஸ் ஏன்னு வருமா? அடுத்து b minus a plus b into b minus ஏன்னு வருமா? Divided by b minus a. இந்த டூ ஏ எக்ஸ் ப்ளஸ் பி அப்படியே வந்துடும். இப்போது இந்த ரெண்டு டேர்ம்ல என்ன காமனாக இருக்குது? B minus a, b minus a காமனாக இருக்கா? வெளியே எடுத்துடலாமா?
வெளியே எடுத்தால் என்ன வரும்? பி மைனஸ் ஏ வெளியே இருந்துச்சுன்னா உள்ள a into b plus a plus இங்கே பி மட்டும் வருமா? Divided by b minus a. இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற பி மைனஸ் ஏவுக்கும் வகுத்தில் இருக்கிற பி மைனஸ் ஏ கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆன மீதி என்ன வரும்? 2ax plus b equal a into b plus a plus b. இப்போ இந்த ரெண்டு பக்கம் காமனாக பி இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ இந்த பக்கம் கொண்டு வந்தாலுமே, இந்த டேர்ம்லாம் ஒரே பக்கம் வந்தாலுமே மைனஸில் தான் வரும். ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸில் வரும். அப்போ நம்ம இங்கேயும் டேரெக்டாக இந்த பிக்கும் இந்த பிக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். பண்ணிட்டா அதே போல் பாருங்கள், இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்கா? அதையும் கேன்சல் பண்ணிக்கலாமா? மீதி எனக்கு டூ எக்ஸ் மட்டும் இருக்குங்க. 2x equal b plus a மட்டும் வருமா? இதை அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். பி ப்ளஸ் ஏன்றது வந்து ரெண்டும் ப்ளஸ் தான் இருக்குது. மாற்றி எழுதும் போது ஏ ப்ளஸ் பின்னு வரும். அப்போ 2x equal a plus b. இங்கே எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கலுக்கு ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ a plus b divide by ரெண்டு, சரிங்களா? இப்போ எக்ஸில் இருக்கிற மதிப்பு வந்து நம்ம சி உறுப்புக்கு மாற்றி எழுதாமல் இப்படி வரும். C equal a plus b divide by two belongs to எதுலேருந்து இது வரைக்கும்? ஏவில் கமா பி இருக்குது, சரிங்களா? மூடிய இடைவெளியில்.